தமிழ்நாடு அரசோட எம்ஜிஆர் பிலிம் இன்ஸ்டிடியூட்ல இப்போ அட்மிஷன்ஸ் நடந்துகிட்டு இருக்கு. அட்மிஷன்ஸ்க்கு எப்படி அப்ளை பண்றது, அங்க என்னென்ன கோர்ஸ் எல்லாம் இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம். செய்தி மக்கள் தொடர்பு துறையின் கீழே கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலா இயங்கிட்டு வரும் தமிழ்நாடு அரசு எம்ஜிஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனத்துல இளங்கலை, காட்சிக்கலை அப்படின்னு நான்கு ஆண்டு கால பட்ட படிப்புகள் பயிற்றுவிக்கப்படுது. அதன்படி Bachelor of Cinematography, Digital Intermediate, Audiography, Direction and Screenplay Writing, Film Editing, Animation and Visual Effects இந்த பட்ட படிப்புகளுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான அட்மிஷன் நடந்துகிட்டு இருக்கு. இந்த பட்ட படிப்புகளில் சேர்ந்து பயன்பெறும் மாணவர்கள் தமிழ்நாடு அரசு எம்ஜிஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனத்தோட அதிகாரப்பூர்வ வெப்சைட்டான W W W dot film institute dot T N dot G O V dot in அப்படிங்கிற வெப்சைட்ல மாணவர் சேர்க்கைக்கான படிவத்தில் பயனாளர் கையேட்டோட அறிவுறுத்தலின்படி பூர்த்தி செய்து நான்கு ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று ஈவினிங் ஐந்து மணிக்குள் பதிவேற்றம் செய்யணும்.